Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இலக்கிய நயம் பாராட்டுக பார்க்கலாம். முச்சங்கங் கூட்டி முதுபுலவர் தமைக்கூட்டி அச்சங்கத்துள்ளே அளப்பரிய பொருள் கூட்டி சொற்சங்கமாக சுவை மிகுந்த கவி கூட்டி அற்புதங்களெல்லாம் அமைத்த பெருமாட்டி. கண்ணதாசன் எழுதியது. முன்னுரை. பாடலின் ஆசிரியர் கவிஞர் கண்ணதாசன் ஆவார். இவர் திரைப்பட பாடலாசிரியரும் கவிஞரும் ஆவார். தமிழக அரசின் அரசவை கவிஞராக இருந்தவர். 4000க்கும் மேற்பட்ட கவிதைகளை எழுதியுள்ளார். திரண்ட கருத்து. தமிழன்னையானவள் மூன்று சங்கங்கள் அமைய காரணமானவள். முச்சங்கங்களிலும் நல்ல அனுபவமும் நல்ல அறிவும் கொண்ட புலவர்களை ஒன்றாக கூட்டியவள். அச்சங்கத்திற்குள் அளவிட முடியாத பொருள்களை கூட்டி நீ உன்னுடைய சொற்களை அதிகரித்து அதே நேரத்தில் சுவைமிக்க கவிதைகளையெல்லாம் ஒரே இடத்தில் கூடி வருமாறு புதுமைகள் எல்லாம் அமைந்த பெருமகளே, தமிழன்னையே. தொடைநயம். மோனை. காட்டுக்கு யானை, பாட்டுக்கு மோனை. முதலெழுத்து ஒன்றி வருவது மோனையாகும். சான்று முச்சங்க முதுபுலவர் அச்சங்க அளப்பரிய அற்புதங்கள் அமைந்த. இந்த முதல் லெட்டர் ஒரே மாதிரி வர்றது எதுகை. மோனை எதுகை. மதுரைக்கு வைகை, செய்யுளுக்கு எதுகை. இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது மோனையாகும். சான்று முச்சங்க அச்சங்க அற்புதங்க சொற்சங்க. இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வர்றது எதுகை. இயைபு. கடைசி எழுத்தோ ஓசையோ ஒன்றி வருவது. சான்று பெருமாட்டி கவிக்கூட்டி பொருள் கூட்டி தமைக்கூட்டி. கடைசி எழுத்து ஒரே மாதிரி வர்றது, ஒரே மாதிரி எழுத்தோ இல்லை ஓசையோ ஒரே மாதிரி வர்றது இயைபு. அணிநயம். அணியற்ற பாக்கள் பிணியுள்ள வனிதை. தமிழ்மொழியானது சங்கம் வைத்து வளர்க்கப்பட்ட மொழி என்று இயல்பான வார்த்தைகளால் இப்பாடல் அமைந்துள்ளதால் இயல்பு நவிற்சி அணி இடம்பெற்றுள்ளது. சந்தநயம். சந்தம் தமிழுக்கு சொந்தம். ஏற்ற கருவியுடன் பாடினால் கேட்போருக்கும் பாடுவோருக்கும் இனிமையை தரும் விதத்தில் அமைக்கப்பட்டுள்ளது இப்பாடல். சுவை நயம். நா உணரும் சுவை 6, மனம் உணரும் சுவை 8 என்ற வகையில் இப்பாடலில் சொற்சங்கமாக சுவை மிகுந்த கவி கூட்டி பெருமித சுவை மிகுந்துள்ளது. முடிவுரை. கற்றாரும் கல்லாருக்கும் ஏற்ற வகையில் எதுகை மோனை இயைபு இயைந்தோட கற்பனை காட்சியளிக்க சந்தம் தாளமிட சுவை உண்டாகி நா ஏக்கமுற அணியோடு அழகு பெறும் வகையில் இக்கவிதை அமைந்துள்ளது.